போற அவசரத்துல அழைப்புகள் எடுத்துட்டு போல. ஆனா அந்த நண்பரோட வீடு எனக்கு தெரியும், பேருந்து நிலையம் பக்கத்துலேயே அவர் வீடு. ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிருக்கேன். சரி, அவங்க வீட்டுல போனா அட்ரஸ் சொல்ல போறாங்க அப்படின்னு அவங்க வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனா வாசல்ல அவங்க மனைவி ஒரு வழக்கமா வீட்டுல இருக்கிற பெண்மணி போல ஒரு சாதாரண ஒரு அழுக்கு உடையில வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பாவாச்சும் நமக்கு கொஞ்சம் வேலை செஞ்சிருக்கணும், நம்ம ஆம்பளைங்க தானே, அவ்வளவுதானே வேலை செய்யும். நான் போய் கேட்டேன், என்னம்மா இங்க இருக்க, நிகழ்ச்சிக்கு போகலையான்னு. நிகழ்ச்சியா அப்படின்னாங்க. அந்த கேள்வியிலேயாச்சும் நான் தெரிஞ்சிருக்கேன், அந்த அளவுக்கு நமக்கு கூறல. உனக்கு தெரியாதா உன் வீட்டுக்காரர் கவிதை புத்தகம் வெளியிடுறான்னு. அந்த அம்மா கேட்டாங்க, அது கவிதையெல்லாம் எழுதுமா அப்படின்னாங்க. ஆமா, அது கவிதையெல்லாம் எழுதுமான்னு கேட்டாங்க. உண்மையில் இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கிற பல வீட்டில் அது ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணாகவும் குடும்பத்துக்கு தெரியாத ரகசிய செயல்பாடாக தான் இலக்கியம் என்பது இன்றைக்கும் தமிழ் சூழல் இருக்கிறது. ஆனால் தான் எழுதிய நான்கு நூல்களை வெளியிட்டு மனைவியை இப்படி வார்த்தையால் கொண்டாடுகிற ஒரு கவிஞரை முதல் முறையாக இப்படியான ஒரு மேடையில் பார்ப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அந்த மூன்றாவது நன்றிக்குரிய நபர் யார் என்றால் எங்கள் மரியாதைக்குரிய அம்மா கண்ணம்மாள் மலர்மகன் அவர்கள். எங்களையெல்லாம் உள்ள வரும்போது அவர் அறிமுகப்படுத்துறது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னை அறிமுகப்படுத்துறாரு, வேற யாரும் இல்லம்மா தம்பி, என்னோட வளையும் நேர்கோடுக்கு முன்னுரை எழுதியிருக்காரு அவர் தாங்கிறாங்க. அந்த ஆமா ஆமா படிச்சிருக்கேங்கிறாங்க. இப்படி ஏதாவது எந்த குடும்பத்திலையும் கேட்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இங்க இருக்க நிறைய பேர் படைப்பாளிகள் இருக்கா, நம்ம வீடுகளிலே நம்ம புத்தகங்களை கொடுக்குறோம். அந்த அளவுக்கு ஒரு நெகிழ்ச்சியான விழாவாக இருக்குது. இந்த விழாவில் யாருமே நாம் பேசாவிட்டாலும் கூட மலர்மகன் ஐயா அவரது இணையரை பற்றி படித்த அந்த ஒரு கவிதை மட்டும் இருந்தாலே போதும், அவ்வளவு நிறைவா இருக்கும். இன்னைக்கு வேணா பாருங்க, இன்றைக்கு இரவு வீடு திரும்புகிற ஆண்கள் மனசில் மனைவி மிகவும் அழகாக தெரிவாள் என்று நான் உட்பட நம்புகிறேன். ஆமா, அதுல அழகா ஐயா நிறைய வரிகள் அம்மா பாராட்டினாங்க. நான் அம்மாவை பாராட்டும் போதெல்லாம் நான் அம்மாவை பார்க்கல, இந்த பக்கத்தில் இந்த கடைசி இருக்கையில் இருந்த பேத்தி கிரண்மையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். முழுக்க முழுக்க பாத்தியை பார்த்து கொண்டிருந்தார். அம்மா இதயத்திலிருந்து பொங்கி வந்த கண்ணீரை எல்லாம் கண்களில் வைத்துக் கொண்டு தனது கணவனின் பாராட்டை கேட்கிற ஒரு மகத்தான ஆளுமையாக எதிரே இருந்தது. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சிமா. ஆனா ஐயா ஒரு விமர்சனம் சொன்னார், கவனிக்கல, நீ கொஞ்சம் கருப்பா இருக்கீங்கிறது எனது நிழல்னாரு. பேத்தி ஆமா இல்ல, எனக்கு கூட அது புரியல, எனக்கு கூட அது புரியல. அவ்வளவு நேரமும் தனது பாட்டியை பார்த்து கொண்டிருந்த பேத்தி டக்குன்னு திரும்பி தாத்தாவை பார்த்தாங்க. இது எதுக்கு இந்த பாப்பா? அப்ப ஐயா நிழல் கரெக்டு தான். அது ஒரு கவிஞர், அதெல்லாம் தேவைதானே கவிதைக்கு. அது கூட இல்லைன்னா அப்புறம் என்ன? ரொம்ப அழகான ஒரு நெகிழ்வான குடும்ப விழா. உண்மையில நான் வந்து திருப்பூர் ஐயா கூட சொன்னார், ஏன்னா இந்த அரங்கத்தை பற்றி உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமோ, எனக்கு ஐயாவுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா எட்டு மணிக்கு பிறகு நீங்க போகலைன்னா சேரோட தூக்கி கொண்டு போய் வெளியில விட்டுருவாங்க, தெரியுமா உங்களுக்கு? ஆமா, நேரம் ரொம்ப ஒரு ரெண்டு நிமிஷத்துல பேசலாம்னு பார்த்தா என்னை பத்தி அஞ்சு நிமிஷம் அறிமுகப்படுத்திருக்காரு சஞ்சீவி மோகன். நான் ரெண்டு நிமிஷம் பேசுறேன், என்ன நினைப்பீங்கன்னா பேசுறதை விட அறிமுகப்படுத்துறவங்க நல்லா இருக்காரு நீங்க நினைத்து விடக்கூடாது என்பதற்காக நூலை பற்றி இரண்டு ஒரு வார்த்தைகள் தான், ரொம்ப சுருக்கமா. ஏன்னா இது ஹைக்கூ நூல், ரொம்ப ஹைக்கூ நூல். ஹைக்கூ என்றாலே சுருக்கம். பதினாறாம் நூற்றாண்டின் இறுதியில் ஜப்பானில் ரெங்கா என்கிற ஒரு நீள் கவிதையின் தொடக்க மூன்று வரிகள் தான் ஹைக்கூ.
ஹைக்கூ என்பதற்கு ஒரு கோப்பை தேநீர் என்று பொருள். ஒரு கோப்பை தேநீர் தான் ஹைக்கூ. நமது கவிதை வடிவம் கிடையாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மகாகவி பாரதி சுதேசமித்திரன் இதழில் ஜப்பானிய கவிதை அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கவிதையில சொல்றாரு, மேற்கு கவிஞர்களுக்கு வார்த்தை மேல மோகம் அதிகம், வண்டி வண்டியா வார்த்தையை போட்டு எழுதுறாங்க. ஆனா கீழே நாடுகள்ல பாத்தீங்கன்னா சுருண்ட காட்சிய சுருக்கமான வரியில எழுதுறாங்க அப்படின்னு பாரதி அறிமுகப்படுத்துற கவிதை வடிவம். ஒரு ஐம்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டில் யாருமே கண்டுகொள்ளப்படாமல் இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் எழுத்தாளர் சுஜா, கவிஞர் சி மணி, பேராசிரியர் சந்திரலேகா போன்றவர்கள் ஆங்கிலத்திலிருந்து சில ஜப்பானிய கவிதைகளை மொழிபெயர்த்து தமிழ்ல கொடுக்குறாங்க. தமிழின் முதல் ஹைக்கூ கவிதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கவிக்கோ அப்துல் ரஹ்மானால் எழுதப்பட்டன. இதுதான் வரலாறு, ஹைக்கூக்கு சுருக்கமான வரலாறு. இன்றைக்கு தமிழில் ஹைக்கூ அறிமுகமாகி தமிழின் முதல் ஹைக்கூ நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஓவிய கவிஞர் அமுதபாரதி எழுதிய புள்ளிப்பூக்கள், அதே ஆண்டு நவம்பரில் கவிஞர் அண்ணன் அறிவுமதி எழுதிய புள்ளி நுனியில் பனித்துளி தொட்டு இந்த நாற்பத்தி ஒரு ஆண்டுகளில் தமிழில் இதுவரை ஆயிரத்தி நூறுக்கு மேற்பட்ட ஹைக்கூ நூல்கள் வந்திருக்கிறது. இது வேற எந்த இந்திய மொழிகளிலும் வராத தனிச்சிறப்பு. ஹைக்கூ தமிழில் எதை சாதித்தது என்று சிலர் கேட்கக்கூடும். ஆனால் தொடர்ந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக தமிழ் ஹைக்கூவில் இயங்கிக் கொண்டிருப்போம் என்ற வகையில் ஒரு விஷயத்தை சொல்றேன். இளை புதிதாக வருகிற இளைஞர்களை ஒரு புதிய கவிதை வடிவம் ஈர்ப்பது என்பது வேறு. ஆனால் ஈரோடு தமிழன்பன் போன்று மரபிலும் புது கவிதையிலும் கோலோச்சிய கவிஞர்கள் பழனி இளங்கம்பன், மலர்மகன் உள்ளிட்ட மூத்த ஆளுமைகளையும் சின்ன கவிதை சுண்டி இழுத்திருப்பதுதான் ஹைக்கூ கவிதையின் வெற்றி. அது என்ன சுருக்கம் கேட்கலாம்ல? ஏன்னா இன்னைக்கு வந்து பக்கம் பக்கமா படிப்பதற்கு நேரம் இல்லை, நமக்கு மனமும் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனாலும் ஒரு விஷயத்தை சுருக்கமாக சொல்லும் போது கேட்பவர் மனதில் தைப்பது போல் இருக்க வேண்டும். அதைத்தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்றாரு, ஹைக்கூ என்பது சின்னதாக இருக்கிற பெரிய அதிசயம் அப்படின்னாரு. சின்னதாக இருக்கிற பெரிய அதிசயம். நமக்கு பெரியது என்பது பிரம்மாண்டம், ஆனால் பிரம்மாண்டங்களை விட எளியது சிறியதுதான் அழகானது, அர்த்தம் பதிந்தது. அப்படி சின்ன அதிசயமாக இருக்கிற ஹைக்கூ கவிதைகளை இன்றைக்கு தமிழில் ஏராளமான ஹைக்கூ கவிஞர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடர்பு எல்லைக்கு அப்பால் என்கிற ஒரு அழகான ஹைக்கூ நூலை தந்த அன்பு கவிஞர் மலர்மகன் அவர்கள் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வளையும் நேர்கோடு என்கிற புத்தகத்தை தந்திருக்கிறார். இந்த புத்தகத்தை முழுமையாக படித்தேன். உண்மையில் மலர்மகன் ஐயா வந்து ரொம்ப விவரமானவர், எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் ஏற்கனவே விவரமானவர் தான். அந்த ரொம்ப விவரம்னு ஏன் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இந்த நான்கு புத்தகங்கள் இருக்குல்ல, இந்த நான்கு புத்தகத்தையும் பேசுகிற நாங்கள் எல்லாருமே ஏற்கனவே இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதுக்கு அணிந்துரை கொடுத்துட்டோம். கொடுத்துருக்க அணிந்துரை ஒழுங்கா தானே திரும்ப வந்து சொல்லுங்க அப்படி என்று உங்கள் முன்னாடி நிறுத்தி வச்சிருக்காரு. நான் மட்டும் இல்ல, ஐயா திருப்பூர் கிருஷ்ணன் அந்த நாடக நூலுக்கு அணிந்துரை எழுதியிருக்காங்க. அதே மாதிரி ஓமந்தூர் அண்ணனுக்கு எங்கள் இயக்குனர் ராஜகுமாரன், அது மாதிரி கவிதை நூலுக்கு எங்கள் அன்பு சகோதரி உலகநாயக பள்ளி, அது மாதிரி இந்த பழைய நேர்கோடுக்கு நான் தான் அணிந்துரை எழுதியிருக்கேன். இன்னொரு அணிந்துரை எழுதிய அன்பு கவிஞர் கன்னிக்கோயில் ராஜா எதிரில் இருக்காரு.
ஏன்னா செய்வன திருந்த செய். நான் இந்த புத்தகத்தை ஏற்கனவே அணிந்துரை எழுத ரெண்டு முறை படிச்சேன். இப்ப புத்தகத்தை பேசுறதுக்காக படிச்சேன். மகன் கேட்கிறேன், பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி கூட இப்படி படிக்க மாட்டேன் போல இருக்குமா. அந்த அளவுக்கு படி, திருந்த படி, சரியாக படி என்று எங்களுக்கு பணி கொடுத்திருக்கிறார். இந்த நூலில் நான் ரசித்த சில கவிதைகளை சொல்வதற்கு முன்னால் தமிழில் ஹைக்கூ எப்படி இருக்கிறது என்பதை ஒரு இரண்டு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு கவிஞர் எழுதுறாரு, கடிக்கும் கொசு, கொசு கடிக்குது, இங்க குளிரறைங்கிறதுனால கடிக்காதுன்னு நினைக்கிறேன். கடிக்கும் கொசு அடிக்க மனமில்லை வெள்ளை ஆடை.
ஓ!
கொசு கடிச்சதுன்னா அடிக்கிறது இயல்பு, ஆனா கடிக்க போய் கை நிக்குதுன்னா அவன் ஆடை வெள்ளை ஆடை. இப்படி முதல் இரண்டு வரிகளில் ஒரு கேள்வி போல் இருந்து மூன்றாவது வரியில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு இன்ப அதிர்ச்சி இருக்குமானால் அதுதான் ஹைக்கூ. இந்த இலக்கணத்துக்கு இலக்கியமாகும் கவிதைகளை தான் மலர்மகன் இந்த தொகுப்பு முழுக்க எழுதியிருக்கிறார் என்பதுதான் மிகச்சிறப்பு. ரொம்ப நான் வியந்து பார்க்கறது என்னன்னா, ஹைக்கூவே ஏற்கனவே சுருக்கம், ஹைக்கூவிலும் சுருங்கிய வடிவம் எதுவென்று என்னை கேட்டால் மலர்மகன் எழுதுகிற ஹைக்கூ என்று சொல்வேன். என்ன மனுஷன் என்ன மூணு வாரத்துக்கு மேல நாலு வாரத்துக்கு மேல ரொம்ப கஞ்சனா இருக்காரு. அம்மா தான் சொல்லணும், குடும்பத்தை ஐயா எப்படின்னு தெரியல. இந்த கவிதை எழுதுறது அவ்வளவு கஞ்சனா இருக்கு, அவ்வளவு சின்ன சின்ன வார்த்தை, ரொம்ப பொறாமையா இருக்கு எனக்கு. ஏன்னா நான் தான் தொடர்ந்து எழுதுறேன், குறைஞ்சது ஒரு வரிக்கு ரெண்டு வார்த்தை போட்டாதான் நமக்கு வருது. ஆனால் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை என்று இந்த புத்தகத்தை பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. அப்படி சுண்ட காய்ச்சிய இறுகிய மொழிநடை என்று சொல்லப்படுகிற ஹைக்கூவை மிக தெளிப்பாக எழுதியிருக்கிறார். அதுவும் இயற்கை குறித்தும் சமூகம் குறித்தும் எழுதியிருக்கிறார். தமிழ் கவிஞர்கள் கையில் ஹைக்கூவை அதன் பூரணத்துவத்துடன் சேர்த்த எங்கள் பேராசிரியர் ராமகுருநாதன் ஐயா வந்திருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்கிறேன். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். இந்த ஹைக்கூ பானையிலிருந்து மூன்று சோறு மட்டும் உங்களுக்கு பதமாக தர ஆசைப்படுகிறேன். முதல் பதம் தேர். காலகாலமாக தமிழ் சமூகத்தில் தேர் என்பது நம் வாழ்க்கையில் ஒரு குறியீடு. முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கும்பகோணத்தைச் சேர்ந்த கவிஞர் ஆடலரசன் ஒரு ஹைக்கூ கவிதை எழுதினார். எத்தனை பேர் இழுத்தும் என்ன இன்னும் வரவில்லை சேரிக்குள் தேர் என்று எழுதினார். எத்தனையோ பேர் இழுத்துறீங்க சமூக விடுதலை போராட்டத்தில், ஆனா இன்னும் சேரிக்குள் தேர் வரவில்லை என்று முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கவிஞன் எழுதினான். பத்து மாதத்திற்கு முன்பு கள்ளக்குறிச்சியை சேர்ந்த கவிஞர் கவிதை தம்பி என்ற ஒரு கவிஞர் ஒரு கவிதை எழுதினார். அதே தேர் தான். அவர் பிடிச்சி எழுத்துட்டு எங்க வர்றாரு பாருங்க. நிற்கிறது தேர், நிற்கிறது தேர், ஆளாளுக்கு இழுத்து கொண்டிருக்கிறார்கள் கலவரத்தை. ஒரு ஊர்ல தேர் ஓடாம இருக்குன்னா அந்த ஊர்ல ரெண்டு ஜாதிக்காரன் அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஏ உன் தே வேதிக்குள்ள போகணுமா, ஏன் வீதிக்குள்ள போகணுமா, நீ பிடிக்கணுமா நான் பிடிக்கணுமா, பரிவட்டை நீ கட்ட நான் கட்ட அடித்துக் கொண்டிருக்க. அப்படி காலகாலமாக இழுத்து வருகிற தேரை இப்போது தமிழ் அன்பு கவிஞர் மலர்மகன் பிடிச்சு இழுக்கிறார். அவர் எழுதுறாரு பாருங்க, தேர் நின்னுச்சு இவ்வளவு காலமும், இவர் இழுத்துட்டாரு, வருது தேர், ஊரை சுற்றி வருகிறது, ஊரை சுற்றி வருகிறது, வரவில்லை சேரிக்கு சாமி. அதான் அதான் கடவுள் கல்லாக இருக்கிறவரை இந்த தேர் பிரச்சனை தொடரும்.
ரொம்ப அழகான நேர்த்தியான அந்த மூன்றாவது வார்த்தை இருக்கு, அதுதான் ஹைக்கூவின் தெரிப்புங்கிறாங்க. வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் தான் ரொம்ப அழகா சொல்வாரு, வார்த்தைகள் நடந்து வந்தால் கவிதை, வார்த்தைகள் நாட்டியமாடி வந்தால் கவிதைம்பாரு. இப்போ ஒரு கேள்வி வரும், சரி கவிதைனா வார்த்தை நாட்டியம், ஹைக்கூனா என்னன்னா, ஹைக்கூ என்பதற்கு நான் புரிந்து வைத்திருக்கிறது வார்த்தைகள் இசையோடு நடனமாடி வந்தால் அது ஹைக்கூ. இசையோடு நடனமாடி வரணும். அப்படி ஒரு இசையின் ஒழுங்கும் தாள லயமும் இந்த எல்லா ஹைக்கூ இணைந்து வருகிறது. சமீபத்தில் ஒரு நண்பர் ஒரு கவிதை சொன்னார், போற போக்குல சொன்னாரு, இன்னும் அப்படியே மனசுல நிக்குது. அதுக்கு அந்த வார்த்தைகள்ல உள்ள லயம் தான் காரணம். அவர் சொல்றாரு, நம்ம எல்லாம் சொல்லுவோம், ஊர்வனவற்றில் எது மெதுவாக ஊர்வது? நத்தை. அவர் சொல்றாரு, நத்தை அதுவாக தான் ஊர்கிறது, நாம் தான் மெதுவாக ஊர்கிறது என்கிறோம். என்னையா அது? நத்தையோட வேகம்ங்கிற இயல்பு அதுதான். ஒரு அடி தூரத்தை ஒரு மணி நேரம் போறது அதோட இலக்கு போயிட்டு இருக்கு. நத்தை அதுவாகத்தான் ஊர்கிறது, நாம் தான் மெதுவாக ஊர்கிறது என்று சொன்னது போல வார்த்தைகளை வச்சு ஐயா விளையாடி இருக்கார் நிறைய கவிதைகள்ல. நான் நிறைய ரசிச்சேன்.
Two minutes more.
ஆஹ் முடிச்சிருவோமா முடிச்சிருவோம். நன்றி உரை தான் ஐயா. ஆமா, வார்த்தைகளை வந்து புதுசா தரணும். இந்த மேடையில் யாரோ பேசும்போது ஐயா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், நம்ம திருப்பூர் ஐயா தான் சொன்னாங்க அழகா, பெர்னாட் ஷா பத்தி சொன்னாங்க. பெர்னாட் ஷா நிறைய புதிய புதிய சொற்களை ஆங்கிலத்தில் கொடுத்தவர் என்று சொல்வார்கள். அப்படி நம் மகாகவியும் தந்தவர். அந்த மகாகவி பாரதி போட்டு தந்த அந்த கவிதை பயணத்தில் எழுதி கொண்டிருக்கிற எங்கள் அன்பு கவிஞர் மலர்மகன் இதுல நிறைய புது சொற்களை தருகிறார். உதாரணத்திற்கு ஒரே ஒரு சொல், நிழலை வெட்டி விட்டு நிழலை வெட்டி விட்டு வெயிலை நட்டோம். முதல் வரி வெயிலை வெட்டி விட்டு, இரண்டாவது வரி வெயிலை நட்டோம், மூன்றாவது வரி மரபலி. நரபலி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மரபலி என்பது தமிழுக்கான புது சொல். அப்படி புதிய புதிய சொற்களை கண்டுபிடித்து தந்திருக்கிறார் மலர்மகன் ஐயா. பிறந்த வந்தவாசி பக்கத்தில் இருக்கிற கோவளை கிராமத்தின் மாப்பிள்ளை நான். ஆகவே இது தாய் வீட்டு சீதனம் அல்ல, புகுந்த வீட்டு சீதனமாக ஐயாவுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை அள்ளி அள்ளி தருகிறேன். அன்பு அக்கா பேசும்போது சொன்னாங்க, நீங்கள் எந்த புத்தகத்தை வாங்காமல் போனாலும் இந்த புத்தகத்தை வாங்கி செல்லுங்கள் என்று அவங்க புத்தகம் சொன்னாங்க. நான் அப்படியெல்லாம் உங்களை எச்சரிக்க போவதில்லை. நீங்கள் எந்த புத்தகத்தை வாங்கினாலும் இந்த புத்தகத்தை மூன்று புத்தகம் வாங்கி செல்லுங்கள். மற்ற புத்தகத்தை ஒரு புத்தகமாக வாங்கினாலும், ஏன்னா இது ஹைக்கூ தொகுப்பு. நான் உங்களை எச்சரிக்கையோடு சொல்கிறேன், இன்றைக்கு இரவில் இந்த புத்தகத்தை நீங்கள் மூன்று பிரதி வாங்காவிட்டால் உங்களுக்கு தூக்கம் வராது என்று எச்சரிக்கிறேன். முதல் புத்தகம் உங்களுக்கு, இரண்டாவது புத்தகம் உங்கள் ஆசை மனைவிக்கு, திருமணமாகாத யாராவது இருந்தால் உங்கள் ஆசை காதலிக்கு, மூன்றாவது புத்தகம் உங்கள் பிரியமான குழந்தைக்கு. நேற்று வரை உங்களை சாதாரண அப்பாவாக கணவனாக பார்த்து கொண்டிருந்த உங்கள் குடும்பம் இனி ஒரு இலக்கிய புருஷனாக, இலக்கிய காதலனாக பார்க்கும் அந்த நம்பிக்கையோடு இந்த புத்தகத்தை வாங்கி செல்லுங்கள் என்று சொல்லி இந்த நிகழ்வில் என்னையும் அழைத்து கௌரவித்த இலக்கிய வீதிக்கும் அன்பு அக்கா வாசுகி அவர்களுக்கும் இணையர் அன்பு சகோதரர் பத்ரி நாராயணன் அவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.